ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மார்க்கெட் டே ஹை கிட்ட இருக்காங்க. மேலே சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்னா கால் சைடுக்கான ஒரு என்ட்ரி வந்து ட்ரை பண்ணுவேன். ஸோ இந்த ஒரு லெவலை கீழே க கட் பண்ணி க்ளோஸ் வச்சா புட் சைடுக்கான என்ட்ரி. இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன் எப்படி பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். Market structure, day high day low அப்படின்னு சொல்லி டெய்லி லைவ் மார்க்கெட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போ நான் என்ட்ரி அப்படிங்கிறது ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக இந்த கேண்டிலில் நான் என்ட்ரி பண்ணியிருக்கணும், சின்ன ஒர்க்னால வெளியில் வந்துட்டேன். அகைன் வந்து இங்கே வந்து சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்னா நான் வந்து என்ட்ரி அப்படிங்கிறது வந்து எடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்னுடைய ஒரு வியூ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புல்லிஸ்க்கான வியூ தான் இருக்குது. இருந்தாலும் வந்து மார்க்கெட் வந்து ஒரு புல் பேக் வராங்களா அல்லது ரிவர்சல் வராங்களாங்கிறத பார்த்துக்கிட்டு தான் என்ட்ரி அப்படிங்கிறது எடுக்கணும். ஸோ மார்க்கெட் மேலே போன மார்க்கெட் வந்து கீழ் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல எனக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது மிஸ் ஆயிடுச்சு. ஒரு கேண்டிலில் வந்து நான் என்ட்ரி அப்படிங்கிறது வந்து ட்ரை பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ஒரு என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நான் இந்த ஒரு இடத்துல என்ட்ரி அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். கேண்டில் வந்து மேலே தான் போகிறாங்க. என்னுடைய வியூவும் வந்து புல்லிஸ்க்கான ஒரு வியூ தான். மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் மேலே போயிருக்காங்க. ஸோ பிரேக் பண்ணி இந்த முக்கியமான ஒரு ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி புல் பேக் வந்து சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் மேலே போகிறாங்க. அதனால நான் இந்த பிளேஸில் வந்து என்ட்ரி எடுத்திருக்கேன். ஒரு ரீசன் வந்து என்ட்ரிக்கான ரீசன் அப்படிங்கிறது வந்து இதுதான். நீங்களும் இதே மாதிரி ஏன் இந்த ட்ரேடை எடுத்தீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ரீசனோட எடுங்க. என்னுடைய ஸ்ட்ராட்டஜியும் நான் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு ரிவீல் பண்ணிட்டேன். ஸோ அதை பேஸ் பண்ணி லைவ் மார்க்கெட்லேயும் உங்களுக்கு வந்து டூ நான் ட்ரேடும் எடுத்து காட்டிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மார்க்கெட் வந்து ரன் ஆகி போயிட்டுருக்கு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரேடிங்கை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எடுக்கணும். Thank you friends.